இன்னோர் உயிரை கொன்று புசிப்பது மிருகமடா.
சமீபத்தில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் saregamapa season 5ல வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய தீவிரமான ரசிகர் ஒருத்தர் வந்து பங்கேற்றிருக்காங்க. பங்கேற்றதோடு மட்டுமல்லாமல் அவர் வந்து தலைவரோட பாட்டை பாடியே அங்கே இருந்த அரங்கத்தை பயங்கரமாக ஒரு அதிர வச்சுருக்காங்க. எல்லாருமே ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருக்காங்க. அந்த பாடல் என்ன அப்படின்னா தலைவரோட படையப்பா படத்துலேருந்து வெற்றி கொடிகட்டு அப்படிங்கிற பாடல் தான். ஸோ அந்த பாடலை கேட்டாலே எல்லாருக்குமே ஒரு உத்வேகம் பிறக்கும். ஜட்ஜஸ் முதற்கொண்டு ஆடியன்ஸ்லேருந்து எல்லாருமே எழுந்து நின்று அவரை வந்து பயங்கரமாக கௌரவிச்சாங்க. அவர் வந்து தலைவரோட தீவிரமான ரசிகர். அவருடைய பெயர் Rajini அறிவு. ஒரு தீவிரமான Rajini ரசிகராக இருக்கும் பட்சத்தில் தலைவரோட பாடலையே நம்ம பாடும்போது கட்டாயமாக அந்த ஒரு உத்வேகம் நமக்கே கிடைக்கும். அது கண்டிப்பாக Rajini அறிவு அவர்களுக்கும் கிடைச்சிருக்கு. அதனால தான் அவர் வந்து இவ்வளோ சிறப்பாக பாடி எல்லாருடைய பாராட்டையும் பெற்றிருக்காரு.